இன்றைக்கி சூப்பரான ஒரு BangaloreRiceKichadi தாங்க பண்ண போகிறேன். ரீசெண்டாக நான் வீடெல்லாம் மாற்றிட்டு பிஸியாக இருந்ததால் நான் ஒரு பெங்களூர் பைட்ஸ் ஹோட்டலில் கத்தாரில் சாப்பிட்ற மாதிரி சூழ்நிலை வந்ததுங்க. அப்போது அவங்கக்கிட்ட நைட்டு டின்னருக்கு என்ன இருக்குதுன்னு கேட்கும்போது அவங்க ரைஸ் கிச்சடி இருக்குன்னு சொன்னாங்க. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணி பார்த்தேங்க. ரொம்பவே சாப்பிட்டு அசந்து போயிட்டேங்க நான். ரொம்ப சிம்பிள் மெனு தான், ஆனால் சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருந்தது. இதுக்கு கூடவே தக்காளி சட்னிலாம் கொடுத்துருந்தாங்க. நான் கொஞ்சம் வெஜிடபிள் மஞ்சூரியன்லாம் வச்சு மேட்ச் பண்ணி சாப்பிட்டு பார்த்தேன். இருந்தாலும் தக்காளி சட்னியோட வச்சு சாப்பிடும்போது தான் ரொம்பவே நல்லா இருந்தது. இதை எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஒரு குக்கர் வச்சுருக்கேன் இப்போ நான். அதில் 2 ஸ்பூன் எண்ணெயும் 1 ஸ்பூன் நெய்யும் விட்டுக்கிறேன். வாசனைக்காக 2 கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ, கொஞ்சமாக பட்டையும் போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். 3 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதில் 1 கப் அளவுக்கு பாசி பயிரையும் ஊற வச்சு வச்சுருந்தேன் தனியாக. எல்லாத்தையுமே தண்ணியை வடிச்சிட்டு வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு ரெடியாக. இப்போ வெங்காயம் வதங்கணுன்னே 3 பச்சை மிளகா, அரை தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கிறேன். கொஞ்சமாக வாசனைக்காக 2 கொத்தமல்லியும் 2 இலை புதினாவும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேங்க. எல்லாத்தையும் சேர்த்து வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினா போதுங்க, நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். புரட்டாசி மாதன்றதால நான் நான்வெஜ் சாப்பிடல, அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தாங்க இந்த கிச்சடி ட்ரை பண்ணேன். இப்போ உப்பும் மஞ்சப்பொடியும் எடுத்து வச்சுருக்கேன். உப்பும் மஞ்சப்பொடியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். எல்லாமே லைட்டாக வதக்கிக்கிட்டால் போதுங்க, ரொம்ப போட்டு பிரியாணிக்கு வதக்கிற மாதிரி வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை இப்போ சேர்த்துட்றேன் குக்கரில். அரிசியையும் பாசிப்பயிரையும் ஊற வச்சு ரெடியாக வச்சுருந்தோம்னா டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் தாளிச்சிடலாங்க. வெங்காயமும் லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. இப்போது நல்லா வதக்கி விட்டுட்டு அரிசியை நல்லா எண்ணெயும் நெய்யோடையும் சேர்ந்துருச்சுங்க அரிசி. இப்போது ஊற வச்சு வச்சுருக்க பாசிப்பயிரையும் சேர்த்துட்றேன். இந்த கிச்சடியில் பாசிப்பயிறு இருக்கிறதே தெரியக்கூடாதுங்க. அதனால் 1 மணி நேரம் பாசிப்பயிரை ஊற வச்சுக்கணும், அரை மணி நேரம் பாஸ்மதி ரைஸை ஊற வச்சுக்கணும். அப்போ தான் இந்த கிச்சடி ரெடி ஆகும்போது வெந்ததும் பாசிப்பயிறு தெரியாதுங்க. 1 கப் அளவுக்கு அரிசிக்கு 1.5 கப் அளவு தண்ணி விட்டுக்கணும். அதே மாதிரி பாசிப்பயிறு 1 கப்புக்கு 1 கப்பு தான் நான் தண்ணி விட்டேன், அதுவே போதுமானது. தேவையான தண்ணியை விட்டாச்சு. உப்பையும் செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடி விசில் விட்டுக்கிறேங்க. நான் 2 விசில் விட்டுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ஸ்டவ்வை ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்தேங்க. இப்போது இந்த குக்கரில் வச்சுருக்கிற கிச்சடி ரெடி ஆகிறதுக்குள்ளே இந்த கிச்சடிக்கு தேவையான ஒரு சின்ன ஒரு சைட் டிஷ்ஷை ரெடி பண்ண போகிறேங்க.
வெறும் தக்காளி தொக்கு பண்ணாலே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இல்லை பிக்கல் இருந்தால் கூட போதுமானது. இருந்தாலும் நான் இன்றைக்கி ஒரு மஷ்ரூம் வச்சு ஒரு தக்காளி தொக்கு பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு கடாயை வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். கொஞ்சமாக சோம்பு கடுகு போட்டு முதல்ல தாளிச்சிக்கிறேன். கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தக்காளி மட்டும் கொஞ்சம் கூட போட்டுக்கணுங்க இந்த தொக்குக்கு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து அதையும் வதக்கிட்டு தக்காளி ஒரு பெரிய தக்காளி போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ நான் வதக்கிட்டு இருக்க தக்காளி ரொம்பவே புளிப்பாக இருக்குங்க. ஒரு தக்காளி அதுவே போதுமானது. ரைஸும் ஓரளவுக்கு வெந்துட்டுருக்குங்க ஒரு பக்கம். இப்போ தக்காளியை நல்லா வதங்குறதுக்காக நான் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருந்தேன். அது கூட கொஞ்சமாக காஷ்மீர் சில்லி பவுடர், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் சாம்பார் பொடி எல்லாம் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். மஷ்ரூம் இது மாதிரி தொட்டு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருந்ததுங்க நான் ட்ரை பண்ணி பார்க்கும்போது. அதனால தான் இப்போ ரெண்டாவது தடவையும் சேம் காம்பினேஷனில் நான் குக் பண்ணுறேன். இப்போ இந்த மஷ்ரூமுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்றேன். மஷ்ரூம் நல்லா தண்ணி விடுங்க வேக வேக. அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன் நான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சு சூப்பராக கிரேவி எடுத்துடலாம். தக்காளி கொஞ்சம் கூட போட்டு செஞ்சாதாங்க இந்த மாதிரி ரைஸ் கிச்சடிக்கெலாம் டேஸ்ட் நல்லா இருக்குது. இப்போது சூப்பராக தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு இந்த மஷ்ரூம் தொக்கு. இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொஞ்சமாக கறி மசாலா தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ரைஸோட நான்வெஜ் சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேங்க. சிக்கன் தொக்கு, மட்டன் தொக்கெல்லாம் புரட்டாசி முடிஞ்சோடனே ட்ரை பண்ணி பார்க்கணும். இப்போது முட்டையோடு வச்சு சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்பவே நல்லாயிருக்கு இந்த ரைஸு. இப்போ ரொம்ப சூப்பராக மஷ்ரூம் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த தொக்கோடு வச்சு சாப்பிட்ற ரைஸ் எப்படி ரெடி ஆகிருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வெந்திருக்குங்க. இந்த கிச்சடி கொஞ்சம் கூட அடி பிடிக்கலைங்க. அரிசி நீள நீளமாக வந்திருக்கு. பருப்பு நல்லா மசிஞ்சு போயிருக்குங்க. இப்போ தக்காளி தொக்கை டைனிங் டேபிளுக்கு எடுத்துகிட்டு போயிடுறேன் நான். டைம் ஆல்ரெடி ரொம்ப ஆயிடுச்சுங்க. அதனால் குக்கரோடையே அப்படியே சுட சுட வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைனிங் டேபிளுக்கு குக்கரோடையே ரைஸை எடுத்துகிட்டு போய் வச்சிடுறேன். ஆல்ரெடி ரொம்ப டைம் ஆனதால் ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. வாசனையும் ரொம்பவே நல்லாயிருக்கு, ரைஸு டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கு. சரி சுட சுட அப்படியே எடுத்து வச்சு சாப்பிட்டுடலாம் அப்படின்றதால குக்கரோடவே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ சுட சுட பிளேட்டில் எடுத்து வைக்கும்போது லைட்டாக குழஞ்ச மாதிரி தான் தெரியுங்க. ஆற ஆற நல்லா உதிரி உதிரி ஆகிடுங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு மஷ்ரூம் தொக்கும் எடுத்து வச்சுருக்கேன். கூட முட்டையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ கிச்சடி லேசாக ஆறிடுச்சுங்க. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள்.
பாசி பருப்புலாம் சேர்த்து இந்த ரைஸோட பண்ணும்போது எனக்கு பொங்கல் ஞாபகம் தாங்க வந்தது. நம்ம வீட்டில் பொங்கல்லாம் இப்படி தான் பண்ணுவோம். இன்க்ரீடியன்ட்ஸ் மேக்ஸிமம் ஒன்றா இருந்தாலும் ஆனால் சாப்பிடும்போது வெவ்வேறு டேஸ்ட்டில் இருக்குங்க பொங்கலும் இந்த கிச்சடியும். கிச்சடி அடிச்சுக்க அளவே இல்லைங்க டேஸ்ட்டு. ரொம்பவே சிம்பிள் ரெசிபி தான். ஈஸியாக லஞ்ச் பாக்ஸ்க்கும் ரெடி பண்ணலாம். ஹோட்டலில் எந்த டேஸ்ட்டில் இந்த ரைஸ் கிச்சடி சாப்பிட்டனோ அதே டேஸ்ட்டாக நான் வீட்லேயும் மேட்ச் பண்ணி செய்ய முடிஞ்சதுங்க. ரொம்ப சிம்பிள் ரெசிபி தாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கே ட்ரை பண்ணுங்கள்.